இப்போ இன்றைக்கு இந்தியா இழுவ படகுகள் வந்து அடிக்கடி இந்தியாவில் பிடிபடுது. படகுகளோட படகு மோதுப்பட்டு மக்கள் காணாமல் போகிறது, நீந்தி வந்து கரை சேர்றதும் இதே தொடர்ந்த வண்ணமாக இருக்கின்றது. இதை பார்க்க எங்களுக்கு சரியான வேதனையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த இழுவமடி விசைப்படகுகள் வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட ஒரு தொழில். உலக நாட்டிலேயே தடை செய்யப்பட்ட தொழில் ஒன்றை வந்து இதையும் செய்து கொண்டு எல்லை தாண்டி எங்களது எல்லை தாண்டி வந்து இங்கே வந்து வாரதும் பிறகு இந்த இலங்கை நேவி பிடிக்கிறதும் அதை வந்து அங்கே குற்றம் சாட்டுறபடி இன்றைக்கு இந்தியாவில் எல்லை தாண்டி மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று ஒரு மாவட்ட ஆட்சியர் ராமநாதபுர கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்கிறார், எல்லை தாண்டி மீன் பிடிக்க போக வேண்டாம் என்று. அது அங்கத்த மீனவ அமைப்புகள் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், அப்படி என்று சொன்னால் நாங்கள் எங்களது படகுகளை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் காசை தந்தால் மீன் பிடிக்காமல் இருக்கிறோம்னு சொல்லி மீனவ சங்க அமைப்புகள் தலைவர் மேர் அமைப்புகள் வந்து ஒரு சொல்லி கிடக்கு. அப்போ இதுலேயே பாருங்க, இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், எல்லை தாண்டி மீன் பிடிக்க போகணும்னு சொன்னால் நாங்கள் இலங்கையிலேருந்து எல்லைக்கு போவந்தாலும் மறைமுகமான முறையில் நீங்கள் சொல்கிறீர்கள். அப்போ இன்றைக்கு அந்த அரசாங்கமே சொல்லியிருக்கு எல்லை தாண்டி போக வேண்டாண்டு. அப்போ நீங்கள் இலங்கை எல்லைக்கு தான் வந்து மீன் பிடிப்போம் மீன் பிடிப்போம்னு சொல்லி இங்கே வந்து பிடி வர்றதும் குத்து போடுறதும் இடி வர்றதும் தாழ்றதும் நீந்தி கரை சேர்றதும் உயிர்கள் போகிறதுமான ஒரு தொல்லையாக கிடக்கு. இதால் வந்து எங்களுக்கு போல ஒரு வேதனையும் கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லி இன்றைய வரை எந்தமான ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்படவில்லை, பேச்சுவார்த்தை எட்டப்படவும் இல்லை. யார் பேசுகிறது, எங்கே பேசுகிறது, எப்படி பேசுகிறது? கடத்தொழில் அமைச்சர் வந்த காலத்தில் இருந்து இந்தியா பிரச்சனை, இந்தியா மீனவற்ற பிரச்சனை, இந்தியா மீனவற்ற பிரச்சனை, இழுவமடி பிரச்சனைன்னு சொல்லி இன்றைக்கு சொல்லி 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 மக்களை பேக்காட்டி முடிஞ்சது. அப்போ ரெண்டு அரசாங்கம் இதுக்கு ஒரு முன்மொழிவும் இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கு பேச்சுவார்த்தைன்னு சொல்லி அது கதையும் இல்லாமல் போச்சு. இன்றைக்கு ராயதந்திரத்தில் பேசுகிறோம், ராயதந்திரம் இல்லாமல் பேசுகிறோம், புற பிச்சை எடுத்துக்கொண்டே பேசுகிறோம், பிச்சை இல்லாமல் பேசுகிறோம் என்று சொல்லி கடத்தொழில் அமைச்சர் எத்தனை பூச்சாண்டி காட்டுறவர். அவர் வந்த காலத்தில் இருந்து இன்றைக்கு எத்தனையோ கூட்டங்கள், எத்தனையோ ஊர்வலங்கள், போராட்டங்கள் செய்தும் அதில் வந்து சொன்ன வசனம் இதுதான். இந்த உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக நடக்கணும்னு சொல்லி உடனடியாக கிழிச்சு முடிஞ்சுது. கடத்தொழில் அமைச்சர் கிழிச்சு முடிஞ்சது இந்தியா படகு சம்பந்தமாக. அவற்ற கட்சி அவரால் உருவாக்கப்பட்ட சில அமைப்புகளும் வந்து இதைத்தான் சொன்னது. இந்தியா அழுவப்படாதான் அவைக்கு பிரச்சனை, வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ இன்றைக்கு இந்தியா அழுவப்படாத பார்க்க இன்றைக்கு நேற்றைக்கு மட்டும் மன்னாரில் இப்படி வடக்கு அப்புறம் அங்கே ஒன்று இடிச்சு தாண்டு ஏதோ ரெண்டு பேர் வந்து நீந்தி கரை சேர்ந்ததாக ஒரு தகவல், அது உண்மை போய் எங்களுக்கு தெரியல. அப்போ இது போல பிரச்சனை இங்கே போய் கொண்டு கேட்க, அப்போ இன்றைக்கு இந்த பேச்சு இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி? உண்மையாக உலக நாட்டிலேயே தடை செய்யப்பட்ட ஒரு இழுவ மடித்தொழில் அது இலங்கையில் கொஞ்சம் படகு இருக்குது, இந்தியாவில் 2500 படகு, இலங்கையிலே ஒரு கிட்டத்தட்ட வடமாகாணத்தில் பார்த்தா ஒரு 1000 படகு இங்கே இருக்குது. இவன் வந்து சிறிய படகு, அவன் பெரிய படகு, எல்லாம் செய்கிற வேலை எல்லாம் ஒரே வேலை தான். ரெண்டு படகும் செய்கிற வேலை. அவன் கொஞ்சம் வேகமாக அழிக்கிற, அவன் 10 நாள் அழிக்கிறது, இவன் 10 நாள் அழிக்கிறதே அவன் ஒரு நாள் அழிக்கிற. இதுதான் இங்கே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. அப்போ இதுக்கு இன்றைக்கு ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை, இதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை. 2016ஆம் ஆண்டு இதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதை வந்து குப்பையில் போடப்பட்டிருக்கு. அதை வந்து தட்டிக்கிட்டு தூசி தட்டி திருத்தி அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசாங்கத்தால் வக்கில்லை.
ஆனால் வெளியில் மாத்திரம் கதைக்கிறாங்க. அப்போ இது சரி, இன்றைக்கு தேர்தல் வரப்போகுது. தேர்தலில் எத்தனையோ கட்சிகள் இன்றைக்கு முன்னுக்கு பங்கெடுக்கிற பங்கு பெறின. இது சம்பந்தமாக கடத்தொழில் சம்பந்தமாகவும் இந்தியாவில் இழுவ மனித தொழில் தடை செய்யப்பட்ட தொழில் சம்பந்தமாகவும் ஆறாவது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அறிக்கை விட்டிருக்கிறார்களா? எங்களுடைய அரசாங்கத்தில் இன்றைக்கு 39 38 39 பேர் அங்கால சிங்கள பகுதியில் கேட்கிறேன், இன்றைக்கு தமிழ் பகுதியில் ஒரு ஆள். இன்றைக்கு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எங்கள் இந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இன்றைக்கு சட்டவிரோதமான தொழில் தடை செய்யப்பட்ட தொழில் சம்பந்தமாகவும் அடுத்த இந்தியா இழுவப்படை சம்பந்தமாகவும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எதுவும் வரவில்லை. இன்னும் சில பேர் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவிடவில்லை. அதுகளையும் வருதோ இல்லையோன்னு பார்ப்போம். அப்போ இன்றைக்கு இந்த பேச்சு இன்றைக்கும் இதால் இன்றைக்கு வந்து மக்கள்லாம் துன்பப்படுகிற, எவ்வளவு மக்கள் இந்த தொழில் அளிக்கப்படுது, உயிரினங்கள் போய் கொண்டிருக்குது, இப்படியே உயிருக்கு போராடி கொண்டு தான் இந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உண்மையின்படி உலக நாட்டிலே தடை செய்யப்பட்ட தொழில் என்றால் உண்மையின்படி ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் தடை செய்யப்படும். தடை செய்யப்பட்ட தொழில் அத்தனையும் தடை செய்து இந்த தொழில் செய்யலாம் என்று சொல்லி மாற்றுத் திட்டத்துக்கு அவை அனுப்புவோம். சில பேருக்கு மாற்றுத் திட்டம் கொடுத்தும் இதைத்தான் செய்வோம் என்று இருக்கிறேன். அப்போ இதுக்குரிய நடவடிக்கைகளை உண்மையாக எடுக்கணும் என்று சொன்னால் ரெண்டு அரசாங்கம் தான் எடுக்கணும். எங்களுக்கு ராஜதந்திர பேச்சுவார்த்தை வேண்டாம், ஒரு பேச்சு வார்த்தை நேரடியான முறையில் ரெண்டு பகுதியும் பேசணும், ரெண்டு அரசாங்கம் பேசணும். உண்மையான மீனவ அமைப்பு தலைவரை கொண்டு எல்லாரும் இல்லாட்டியும் ஒரு 4-5 மீனவ அமைப்பு தலைவரோட கூட்டிக் கொண்டே கதைச்சு பேசி இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து இப்படித்தான் இப்படித்தான் இதைத்தான் செய்ய வேணும், இந்த தொழில் தடை என்றால் தடை, இது செய்யலாது, இந்த தொழிலாம் செய்யலாம்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவு ஒன்று எடுக்கப்படணும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த இழுவமடி தொழிலால் இன்றைக்கு நாட்டுப்படகு மீனவரும் இங்கே உள்ள பாரம்பரிய மீனவரும் அங்கே உள்ள நாட்டுப்படகு பாரம்பரிய மீனவர்களும் உண்மையின்படியாக சந்தோஷமாக தொழில் செய்யலாம் கிடக்கு. ஒரு காலத்தில் நாங்கள் அங்கால் போய் கரையக்கில் அங்கால கரையில் போய் ஒரு 250-300 மீட்டர் தூரம் போய் அந்த கரையக்கில் போய் தொழில் செய்து நாங்கள். அதே மாதிரி அங்கത്തെ மீனவர்களும் வந்து இஞ்சால தொழில் செய்தவர்கள் நாங்கள் சந்தோஷமாக தான் தொழில் செய்து நாங்கள் சாப்பாடுகள் பரிமாற்றங்கள் செய்கிற நாங்கள் போகிறோம். நாங்கள் அங்கால போய் படகை தங்க அங்கால கொண்டு கட்டி விட்டுட்டு நாங்கள் படம் பார்த்து போட்டு திரும்பி வந்து படகில் ஏறி நாங்கள் மீன் பிடிச்சி கொண்டு இஞ்சால வந்த காலம் ஒரு சந்தோஷமான காலம். ஆனால் இன்றைக்கு ஒரு விசப்படகு ஒன்று வந்ததால் இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்து நிற்கிது. இன்றைக்கு இந்த மீனவர் அங்கால போக முடியலை, அங்கத்த மீனவர்கள் இஞ்சால வர முடியலை. அப்போ இன்றைக்கு இந்த ஒரு விசப்படகால இது ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தொழிலால் இன்றைக்கு ரெண்டு நாட்டு படகு ரெண்டு பாரம்பரிய மீனவர்களும் சரியான கஷ்டத்தில் இருக்கிறார்கள். உண்மையின்படி அந்த கூட்டத்தில் சொன்ன சொல்லுக்கு நாங்கள் இல்லை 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 நாங்கள் போகத்தான் வேணுமென்ற மாதிரி தான் அந்த மீனவ அமைப்புகள் சொல்லி கிடக்கு. இல்லாட்டி 50 லட்சம் ரூபா காசு தான் இருக்கும், படகை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், நாங்கள் மீன் பிடிக்க போகலைன்ற. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? எல்லாம் தாண்டி மீன் பிடிக்க போக வேண்டாம் இதைத்தான் சொல்லியிருக்கிறார். அப்போ இதுக்கு உங்களுக்கு நீங்கள் இல்லை நாங்கள் அங்கே தான் போவோம்னு சொல்லி நீங்கள்லாம் நாண்டு கொண்டு இஞ்சால வந்து இஞ்சால இலங்கை நேவி பிடிச்ச உடனே இல்லை நாங்கள் எல்லாம் எங்களை தான் மீன் பிடிச்சாங்க, இல்லை அங்கால மீன் பிடிச்சாங்க, இல்லை இலங்கை நேவி வந்து எங்களை பிடிக்கிறான், குத்துறான், அடிக்கிறான், அடிக்கிறான்னு சொல்லி பொய்யான வசனங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். இப்போ இன்றைக்கு நீங்களே அந்த கூட்டத்தில் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். அந்த ஆட்சியாளர் சொல்லியிருக்க என்ன சொல்லியிருக்கிறார்? எல்லாம் தாண்டி மீன் பிடிக்க போகணும்னு நீங்களே சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நீங்கள் அங்கே இந்த படகு எடுத்தோம்னா 50 லட்சம் ரூபா காசாக கொண்டு சொன்னால் இல்லை நாங்கள் அங்கே தான் போகணுமென்ற மாதிரி தான் உங்களோட கதை.
அப்போ இன்றைக்கு அங்கத்த மக்கள் உண்மையாக தமிழ்நாட்டில் உள்ள கடத்தொழில் பாரம்பரிய மீனவ அமைப்புகள் எல்லாம் உணரணும். இன்றைக்கு இந்த விசப்படகால தான் நீங்களும் இன்றைக்கு சரியான முறையில் தொழில் செய்து உழைக்கிற கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். இல்லைன்னு சொன்னால் ரெண்டு பகுதி மீனவரும் கதைச்சு பேசி நீங்களும் இஞ்சால வரலாம், நாங்களும் அங்கால வரலாம், சந்தோஷமாக தொழில் செய்யலாம். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் மௌனமாக இருக்கிறீர்கள். அங்கத்தே பாரம்பரிய மீனவர், நாட்டுப்படை மீனவர்கள் நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். அதே போல் இன்றைக்கு கோடியாக்கரையோ இல்லை நாகப்பட்டினமோ கேரக்காலோ அங்கே உள்ள மீனவர்கள் இன்றைக்கு இலங்கை கடற்கொள்ளையர்கள் என்ற போர்வையில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் கொள்ளையடிக்கிற வட்டியில ஓத்துற உண்மையின்படி அதை யார் செய்கிறார்கள் எங்களுக்கு தெரியல. அப்படி இங்கே இலங்கை கடல் கொள்ளையர்கள் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி நாங்கள் தகவல் அறியவும் இல்லை. ஆனால் அது உண்மையின்படி அதை யார் செய்கிறேன்னு சொல்லி சரியான முறையில் தகவல் இல்லாமல் இலங்கை கடல் கொள்ளையர்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டுறது அது உண்மையின்படி அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையின்படி நீங்கள் சரியான முறையில் இலங்கை கடற்கொள்ளைன்னு சொன்னால் சரி, அப்படி வரைக்கும் ஒரு ஃபோனில் நீங்கள் படம் எடுக்கணும், படகை படம் எடுக்கணும், படகு இந்த இலக்கத்தை படம் எடுக்கணும். அப்படி நீங்கள் எடுத்து நீங்கள் பிடிப்பீங்களா இருந்தால் நாங்கள் அதை கண்டுபிடிக்கலாம். இந்த உண்மையின்படி இது இலங்கை படகு தான், இது எந்த ஏரியா படகு, இந்த படகு யார்கிட்ட படகு, இந்த படகு உரிமையாளர் யார் என்று நாங்கள் அதை கண்டுபிடிச்சு அவருக்குரிய நடவடிக்கை எடுக்கலாம். அதை விட்டுட்டு சும்மா இருந்தோட நீங்கள் இலங்கை கடற்கொள்ளையர், இலங்கை ஏன் உங்களோட இடத்துல இருந்து வந்து கொள்ளையர்கள் கொள்ளை இலங்கை கடற்கொள்ளையர் இலங்கை மக்களை சாட்டி அவையும் செய்துட்டு போகலாம் தானே, அல்லது வேற ஒரு யாக்களும் வந்து செய்துட்டு போகலாம் தானே. அப்போ அதை வந்து நீங்கள் ஒன்றில் கண்ணால் சரியான முறையில் ஆதாரபூர்வம் இல்லாமல் இலங்கை கடற்கொள்ளையர்கள் கடல் கொள்ளையர் என்று சொல்கிறதை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்கனவே நான் இது சம்பந்தமாக சொல்லியிருந்தேன். நான் தயவு செய்து இதுகளை விடுங்க. விட்டுட்டு நீங்கள் இந்த நாட்டு இந்த விஷப்படகை நிறுத்துங்க. நீங்கள் அதை நிறுத்துறதுக்கு அது உங்களோட பிரச்சனை, எங்கட எல்லைக்கு வராதேங்க. இன்றைக்கு ஆட்சியாளர் சொன்ன மாதிரி எங்கட இலங்கை எல்லைக்கு வராதேங்க. வந்துட்டு இஞ்சால வந்து நேவிக்காரன் இடிக்கிறான், பிடிக்கிறான், தாக்குறான்னு சொல்லி கத்தாதேங்க. இன்றைக்கு உங்களுக்கு திருப்பி திருப்பி ஜெயிலில் நடந்து எத்தனை பேர் மாடிக்கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் வருஷ கணக்கில் போட போகிறாங்க. ஏற்கனவே முதல் ஒரு ஒப்பந்தம் இருந்தது, பிடிச்ச உடனே படகு இதுகளை அரசுடைமையாக்கணும், மக்களுக்கு விடுதலை செய்யணும் இருந்தது. இப்போ வந்து ஏதோ ஒரு சட்டத்தில் திருப்பி வந்து வைக்க 2 வருஷமோ 1 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அப்போ இதில் வந்து இப்போ பாதிக்கப்படுறதார் அப்பாவி மக்கள், அப்பாவி கூலி தொழிலாளிகள் தான் பாதிக்கப்படுகிறேன். இன்றைக்கு இந்த ஒரு குடும்பத்தை ஒருத்தன் வந்து 2 வருஷம் இங்கே ஒரு ஜெயிலில் இருக்கிறான்னு சொன்னால் அந்த குடும்பத்தின் நிலைமை என்ன, அதுகளை சிந்திக்கிறேன் இல்லையா? அங்கே உள்ள உண்மையாக பாரம்பரிய கடத்தொழில் கஷ்டப்பட்ட தொழில் எவ்வளோ பேர் இருக்கிறேன். நானும் அங்கால வந்து இந்தியாவிலே எல்லா இடமும் நான் தெரிஞ்ச நான் தான், இல்லைன்னு நான் சொல்லல. இந்தியாவில் ஏரியா எல்லா ஏரியாவையும் பார்த்தேன் நான். 2084, 85ஆம் ஆண்டில் நான் இந்தியாவில் ரெண்டு எல்லாத்தையும் பார்த்தேன். எல்லா மக்களோடையும் சந்திச்சான், எல்லா மக்களோடையும் கதைச்சேன். எவ்வளோ கஷ்டப்பட்ட மக்கள், எவ்வளோ இனிமேல் வறுமையில் உள்ள மக்கள் எல்லாம் அங்கே இருக்கிறேன், கடத்தொழில் செய்கிற மக்கள். இன்றைக்கு அதுகெல்லாம் இன்றைக்கு கஷ்டத்தின் மத்தியில் இன்றைக்கு இந்தியாவில் வந்து பிடிபட்டு இன்றைக்கு ஜெயிலில் வாடுது. முதலாளிக்கு என்ன, இந்த படம் போல நாளைக்கு என்ன ஒரு படம் எடுத்து விட்டு அவன் போயிடுவான். அப்போ அந்த குடும்பங்கள் அந்த நிலைமை என்ன? அப்போ இதுகளை அங்கே உள்ள மக்கள் யோசிக்குங்கோ, கட்டாயமாக யோசித்து சிந்திச்சு ஒரு முடிவெடுங்கோ. ஆனால் இதுக்கு ரெண்டு அரசாங்கமும் கட்டாயமாக இதுக்கு ராஜதந்திரம் மட்டும் இல்லாத ஒரு இதுவும் இல்லாத உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தை செய்து உடனடியாக இந்த தடை செய்யப்பட்ட தொழிலை நிப்பாட்டி பாரம்பரிய ரெண்டு பகுதி பாரம்பரிய மீனவர்களும் சந்தோஷமாக தொழில் செய்கிறதுக்கு வழிவகுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.